நீங்கள் பார்க்கும் இடம் ஆறோ குளமோ ஏரியோ கிடையாது. மக்கள் வசிக்கும் இடத்தில் மழைநீர் புகுந்து வருகிறது. மழை அதிகமாக பெய்தாலோ வாய்க்காலில் நீர் வந்தாலோ இந்த இடத்தில் வந்து தண்ணீர் தேங்கி விடுகிறது. இதற்கு காரணம் என்றால் இங்கு உள்ள வாய்க்கால்களுக்கு கரைகள் கிடையாது. வாய்க்கால் வெட்டினார்கள், வாய்க்கால் முழுவதுமாக வெட்டப்படவில்லை. அதனால் மழைநீர் வந்து இங்கு தேங்கி விடுகிறது. இந்த இடத்தில் வருகின்ற தண்ணீரானது ரயில்வே லைனை கடந்து செல்ல வேண்டும். அதற்கு அடியில் உள்ள குழாய் மிகவும் சிறியதாக பல வருடங்களுக்கு முன்னால் வெட்டப்பட்டதாக உள்ளது. பதினைந்து வருடங்களாக இந்த இடத்தில் மக்கள் இந்த இடத்தில் கஷ்டப்பட்டு வருகிறார்கள். இவர்களுக்கு ஒரு தீர்வு வேண்டும் என்று இவர்கள் பல இடங்களில் போராடி மனுக்கள் கொடுத்து எல்லாம் செய்து வருகிறார்கள். அனைவரும் வந்து மற்றொரு துறையை கையை காண்பித்து விட்டு செல்கிறார்களே ஒழிய யாரும் இதற்கான நடவடிக்கை எடுப்பதாக தெரியவில்லை. இந்த நிலை இங்கனமே தொடர்ந்தால் இவர்களுக்கு தொற்று நோயும் வியாதிகளும் பரவுவதற்கான வாய்ப்புள்ளது. ஆகவே அரசாங்கத்திடம் இங்குள்ள மக்களின் தாழ்மையான வேண்டுகோள் என்னவென்றால் வாய்க்காலை இரண்டு புறமும் வெட்டி கரைகள் அமைத்து வரைபடத்தின்படி உண்டாக்கி தர வேண்டும். இதற்கு கீழே உள்ள குழாய்களை மாற்றி தர வேண்டும். மேலும் இந்த இடத்தில் பாசன வாய்க்காலை வடிகால் வாய்க்காலை இவர்கள் கலாலை கழிவுநீர் வாய்க்கால் என மாற்றி வாய்க்கால் கட்டியதாக கணக்கு எழுதி உள்ளனர். கிட்டத்தட்ட ஆறு லட்சம் ரூபாய் செலவு செய்ததாக கணக்கு காமிக்கிறார்கள். அவங்க வைக்கப்பட்டுள்ள பலகையின்படி இந்த வாய்க்கால் கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டருக்கு கட்டைகள் கட்டப்பட்டுள்ளதாக சொல்கிறது. ஆனால் அவர்கள் இருபத்தி ஐந்து மீட்டர் மட்டுமே கட்டி விட்டு விட்டார்கள். இந்த வாய்க்காலானது பெருகவனி மூணு கட்டையிலிருந்து பிரிந்து வந்து எலமனூரில் உள்ள நீச்சுக்குழி வாய்க்காலில் கடந்து வடிகால் வாய்க்காலாக செல்ல வேண்டும். ஆனால் இது அனைத்தும் அடைக்கப்பட்டுள்ளது. ஆகவே மக்களின் வேண்டுகோள் என்னவென்றால் மக்களை மனிதர்கள் போல் வாழ்வதற்கு உதவி செய்யுங்கள். இந்த இடத்தில் நீர் தேங்காமல் இருப்பதற்கான நடவடிக்கை எடுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறார்கள்.
சரி, பாவாடை தொங்க விடு. என்ன பாவாடை கீழே விட்டா? இருங்க, அந்த தண்ணியில நடக்கும்போது எடுங்க. ஆ, மெதுவா நடங்க, மெதுவா நடக்கணும். ஆ, அவர் எடுக்கிறாரு.